வணக்கம் எல்லோருக்கும், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு சமீபத்தில் ஒரு தினமலர்னு பார்க்குறேன், ஒருத்தர் எழுதியிருந்தார். ரொம்ப நியாயமான ஆதங்கமாக தெரிஞ்சது. அதான் மாபெரும் தலைவர்கள் செய்த தவறால் நமது நாட்டின் அரசியல் நிலைமை பற்றின்னு சொல்லி எழுதியிருந்தார். மகாத்மா காந்தி வந்து ஜவஹர்லால் நேருவை பிரதம மந்திரி ஆக்கிறதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணார். அது அதனால் அப்படி செய்யாமல் சர்தார் வல்லபாய் பட்டேலில் வந்து அவர் பிரதம மந்திரிக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாருன்னா நம்ம நாட்டில் ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டி அது இப்போ வந்து வரலாறு ஆகிப்போச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட்டு இப்போ உள்ள மோடி அரசாங்கம் வந்து அதை நீக்கிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டும் அது சரிதான் சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அதனால் இனிமேல் வந்து யாரும் அதை சொல்லி துள்ளி அரசியல் பண்ண முடியாது. ஆனால் அந்த ஆர்டிகிள் த்ரீ செவன்ட்டியால் அந்த முந்நூற்றி எழுபதால் ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஒரு அமைதியற்ற நிலைமை, பயங்கரவாதிகளுடைய ஆட்டம், பாகிஸ்தானுடைய மிகவும் கண்டிக்கத்தகுந்த தலையீடு. ஏன்னா அவங்க காஷ்மீரை அவங்க கபலீகரம் பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க, அது முடியாது. இப்போது கொஞ்சம் இடத்த பிடிச்சி வச்சிருக்க காரணமே நேருனுடைய தவறான, ஜவஹர்லால் நேருடைய தவறான அரசியல் முடிவு. அந்த ராஜா ஹரிசிங் வந்து இந்தியாவோடு சேர்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஏன்னா பிரிட்டிஷ்காரங்க ரெண்டும் கட்டான வச்சுட்டு போயிட்டாங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து உள்துறை மந்திரி, ஹோம் மினிஸ்டர். அவர் இந்த குறுநில மன்னர்கள் அங்கங்கே உள்ள ஜமீன்தார் எல்லாரையும் ஒழுங்காக நாட்டோடு சேருங்கடான்னு சொல்லி போலீஸை வச்சு பிடிச்சி சேர்த்தாரு. சேராதவங்களை நார்மலாக வாலண்டியராக வந்து சேர்ந்தவங்க நிறையா இருந்தாங்க. தகராறு பண்ணவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரியாக நெருக்கடி கொடுத்து சேர்க்க வச்சார். பட் ஜம்மு அண்ட் காஷ்மீரை வந்து ஜவஹர்லால் நேரு இவர் உள்துறை மந்திரிகிட்ட கூட நான் பார்த்துக்கிட்றேன்னு அவர் நேரடியாக தலையை பார்த்துக்கிட்றேங்கிற மாதிரி அவர் அது என்ன காரணமோ அந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி செய்தியில் வருது. அந்த நேரத்தில் பாகிஸ்தான் சைட்லேருந்து ட்ரைபல் ஆர்மி, அதாவது அங்கே உள்ள பழங்குடி மக்களுங்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த பாகிஸ்தானுடைய அரசாங்கத்தினுடைய தூண்டுதலால் அவங்க ஒரு பெரும் படையெடுத்து காஷ்மீரை பிடிக்க ஆரம்பித்தாங்க. இவர் ராஜா ஹரிசிங் பயமாகி போச்சு. அதுக்கப்புறம் இந்தியா உதவி கேட்டார். நீ இந்தியாவோட சேர்ந்துக்கிட்டான்னா நாங்கள் பண்ணுறோன்னு சொல்லும்போது அவர் சில பார்கெனிங், எங்களுக்கு தனி சுதந்திரம் வேணும் அது இதுன்னு கேட்டு, அதாவது சவரனிட்டி, ஸ்டேட் அதிகாரம், அதாவது சவரனிட்டிங்கிறது வந்து இறையாண்மைங்கிறது வந்து நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கும், மாநிலத்துக்கு இருக்காது. பட் எங்களுக்கு வேணுங்கிற மாதிரி அவங்க ஆர்கியூ பண்ணாங்க. டஃப் பார்கைன்னு வச்சுக்கிடுவோமே. அதில் இவர் நேரு அதுக்கு நிறைய இடம் கொடுத்து அந்த ஆர்டிக்கிள் முந்நூற்றி எழுபதை கொண்டு வந்து எல்லாம் அவங்க தனியாக வச்சுக்கலாம். அதை பற்றி ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், ரொம்ப அதிகம் வேண்டாம்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நம்ம அது முழுக்க ஜம்மு காஷ்மீர் இந்தியாவோட இணைஞ்சதை ஒத்துக்கிட்ட ஒத்துக்காத மாதிரியே ஒரு சூழலை நம்ம உரு உருவாக்கி விட்டோம் இந்த ஆர்டிக்கிள் த்ரீ செவன்ட்டியால். ஏன்னா எங்களுக்கு தனி சாவரன்ட்டின்னு அவங்க பேசுகிற அளவுக்கு எல்லோரும் கிடையாது, சில மக்கள். அடுத்து பாகிஸ்தான்லேருந்து இதை தூண்டுதல் பண்ணி அங்கேருந்து பயங்கரவாதிகளை இங்கே அனுப்பிச்சி விட்டு இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்தது வந்து நேருஜி வந்து மற்றபடி அவருடைய நிர்வாகம் பல விஷயங்களில் நேர்மையாக இருந்தது. பல விஷயங்கள்னால் காரணங்கள் பொதுத்துறையெல்லாம் அரசாங்கம் வச்சதுங்கிறது சரியில்லை. பட் அப்போ அது காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அந்த நேரத்தில் பொருளாதாரம் ரொம்ப மந்தமான நிலைமையில் இருந்ததுனால தனியாருடைய முதலீடுக்கு வாய்ப்பு கம்மியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி, அதனால் பொதுத்துறை வந்ததுனாங்க. பட் பொதுத்துறை குட்டிச்சோறாக்குனது வந்து அரசாங்கம். இப்போது ப்ரைவேட் வந்த பிறகு தான் பொதுத்துறையும் அவங்களோட போட்டியிட்டு சில பொதுத்துறைகள் நல்லபடியாகவே வேலை செய்யும், பப்ளிக் செக்டர் இருந்தது நல்லபடியாகவே இருக்கிறாங்க. சில இது இன்னுமே அவங்கள முடிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிற மாதிரி, அதாவது ப்ரைவேட்டைஸ் பண்ணுறது நல்லதுன்னு நினைக்கிற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அது அது மொழிவாரி மாநிலம்னு பெரு கொண்டு வந்தது இன்னொரு தவறு. இந்த மாதிரி குறிப்பிட்டு ஜம்மு காஷ்மீரில் அவர் ஹேண்டில் பண்ண சைனீஸ் வார், சைனாவை நம்பினதாக அவர் பெரிய அவர் செஞ்ச மிகப்பெரிய தவறு. நம்மளுடைய ஆர்மியை வந்து பலமாக வைக்காமல் நாங்கள் ரொம்ப சமாதானமாக எல்லார்ட்டையும் போகிறோம். ப பலத்தோடு தான் நம்ம ச சமாதானம் பேசணும். பலம் இல்லாமல் சமாதானம் பேசினா நம்ம மேலே ஏறி தான் உட்காருவான். அந்த ராஜ நீதி அடிப்படை தெரியா உணராதவராக இருந்து விட்டார். நம்ம இப்படி நியாயமாக பேசிக்கிட்டு இருந்தால் எல்லாம் சரியாகுன்னு சைனா அறுபத்தி ரெண்டில் நம்மகிட்ட வந்து நிறைய இடத்த பிடிச்சிட்டாங்க. அது இந்த மாதிரி ஒரு நாள் ஒரு நாலஞ்சு மே பெரிய குறைகள் நேருவுக்கு சொல்கிறத தவிர்த்து அவர் மேலே நம்பிக்கை, மக்கள் நம்பிக்கை மிக அதிகமாக இருந்தது. அந்த அளவுக்கு நல்ல ஆட்சியும் செய்தார். அதிலெல்லாம் எந்த குறையும் கிடையாது. பட் இது ரொம்ப குறிப்பிடத்தக்க தோல்விகள் ஜவஹர்லால் நேருக்கு. இது குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பிரச்சனை வந்து வல்லபாய் பட்டேல் பிரதம மந்திரியாக இருந்தால் வாய்ப்பு வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இதையெல்லாம் விட நேரு காலத்திலே இந்திராவுக்கு அவர் இந்திரா காந்திக்கு முன் முக்கியத்துவம் கொடுத்து அவர் நேரடியாக தனக்கு பிறகு அரசியல்னு சொல்லலைன்னா கூட அந்த அம்மா வந்து உள்ளே கொண்டு வந்தார். அது காமராஜ், பெருந்தலைவர் காமராஜ் வந்து இந்த அம்மாவை நேருனுடைய, அதாவது நேரு இறந்து திடீர்னு மறைந்த உடனே லால் பகதூர் சாஸ்திரி கொண்டு வந்தார். அது கரெக்டு. துரதிருஷ்டவசமாக அவரும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் அகெயின் இந்திய பாகிஸ்தான் சண்டை, அந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டு தாஸ்கண்ட் ஒப்பந்தம்னு சொல்லி இப்போ ரஷ்யா, அப்போது யுனைட் யூஎஸ்எஸ்ஆர், சோவியத் ரஷ்யா, அங்கே தாஸ்கனுங்கிற இடத்துக்கு ஒப்பந்தத்துக்கு போன இடத்துல அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போயிட்டார் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரியை வந்து பிரதம மந்திரியாக ஏற்பாடு நேரு செ காமராஜ் செஞ்சது சரியான முடிவு. அவர் நீண்ட காலம் இல்லை துரதிருஷ்டவசமாக. அதுக்கப்புறம் இந்திரா காந்தி அவர் பிரதம மந்திரி ஆக்கிறதுக்கு மொரார்ஜி போன்ற தலைவர்கள் எதிர்த்தும் இவர் காமராஜ் செய்த தவறு. அது அது மிகப்பெரிய தவறுங்கிறது என்னென்னா, குடும்ப அரசியலுக்கு வழி ஏற்படுத்தின மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ காங்கிரஸ்காரங்களே அந்த நேரு காந்தின்னு பேர் சொல்லிக்கிட்டு இருந்தால் தாங்கிற அளவுக்கு தன்னம்பிக்கை இல்லாத ஒரு கூட்டமாகி போச்சு. நம்ம நாட்டுக்கு தேசிய கட்சிகள் தேவை. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்குதுன்னா காங்கிரஸ் வலுவான எதிர்கட்சியாக இருந்து அவங்க ஆட்சிக்கு தகுதியாகிற அளவுக்கு இருந்தாங்கன்னா எழுது ரொம்ப காலம் ஆட்சி பண்ணி உருப்படியாக இல்லைன்னு வச்சுக்கிட்டோம், இருந்தாலும் தேசிய கட்சி நாட்டை ஒருங்கிணைக்கிறதுக்கு தேசிய கட்சி கட்டாயம் இருந்தாகணும். ஸோ காங்கிரஸில் நல்ல தலைவர்கள் இருந்தார்கள். இப்போ எண்ணி தான் பார்க்கணும். இருக்கிற நல்ல தலைவர்களை வளர விட மாட்டாங்க காங்கிரஸில். இந்திரா காந்தி காலத்துலேருந்து அது ஒரு மிகப்பெரிய அது அதாவது தன்னை மீறி யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் தன் குடும்பத்து பிள்ளை தம் பிள்ளைகள் யாரும் வந்துடக்கூடாதுங்கிற மாதிரி இந்திரா காந்தி செய்த ஒரு தவறான அரசியல் நடவடிக்கைகள். இந்திரா காந்தி காலத்தில் கரப்ஷன் சார்ஜு வர ஆரம்பிச்சிருச்சு, ஊழல் குற்றச்சாட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை ஒரு பெரிய விஷயமே எடுக்க முடியாதுன்னு அவங்க பேசுனதாக செய்திகள் நான் பார்த்தேன். எனக்கு சின்ன வயசு அப்போ, என்ன நாகர்வாலா ஊழல்னு ஏதோ சொல்லுவாங்க. பட் ஊழல் ஆரம்பித்து விட்டது. ஜவஹர்லால் நேருஜி காலத்தில் அது அந்த மாதிரி ஊழல் குற்றம். அவங்கெல்லாம் வந்து சுதந்திரத்துக்காக போராடினா மாபெரும் தலைவர்கள். குறைபாடு இருக்குதுங்கிற சொல்லும்போது நிறைவு என்னென்னா நேர்மையான ஆட்சி, அவங்கள்ட்ட எண்ணங்களில் நேர்மை இருந்தது, அதில் சந்தேகமே கிடையாது. இப்போ காங்கிரஸார் நாங்கள் வந்து சுதந்திரத்துக்கு போராடின கட்சின்னு சொல்கிறாங்கன்னா இப்போ இருக்கிற எந்த தலைவரும் அதில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்க கிடையாது. அந்த தியாக உணர்வு உள்ள காங்கிரஸ் தலைவர்களை தேடத்தான் செய்யணும். சும்மா பழைய பழைய பாட்டு நாங்கள் சுதந்திரத்துக்கு போராடினோம் எங்கள் கட்சி, இப்போ ஆளுங்கட்சி பண்ணிச்சாங்கெல்லாம் வேண்டாத பேச்சு. இப்போ நாட்டுக்கு யார் நல்லது செய்கிறாங்கன்னு தான் பார்க்கணும். இருந்தாலும் காங்கிரஸ் இருக்க வேண்டும், வலுவாக இருக்க வேண்டும். அது நாட்டுக்கு நல்லது. இப்போ நாளைக்கு பிஜேபி தவறு செய்கிறாங்கன்னா மா மாற்றுக் கட்சி வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வர்றது தான் நல்லது. இது ஒரு முக்கியமான விஷயம். பட் இந்த காமராஜ் இந்திரா காந்தியை கொண்டு வந்ததுனால குடும்ப அரசியலுங்கிறது அங்கே பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அது ஒரு பெரிய மிகப்பெரிய தப்பு. இந்திரா காந்தி வந்து மிகப்பெரிய வலுவான தலைவர், ஸ்ட்ராங் லேடி. பங்களாதேஷ் உருவானதுக்கு அவங்க ஒரு அவங்களுடைய வலுவான தலைமை முக்கியமான காரணம். அதான் பாகிஸ்தான் வந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் இதெல்லாம் அங்கே ரொம்ப கொடுமைகள் நடந்து நம்ம நாட்டு அகதிகள் பத்து லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது பத்து லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அது அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு இந்திரா காந்தி வலுவான நட நடவடிக்கை எடுத்தாங்க. அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். வங்கிகளை தேசியமயமாக்குனாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு சரின்னு தெரியலை. ஏன்னா இப்போ ப்ரைவேட் வந்த பிறகு தான் இப்போ வங்கிகள் செயல்படுற மாதிரி எனக்கு தெரியுது. முழுக்க முழுக்க அரசாங்க வங்கியாக இருக்கையில் வந்து வங்கிகளோட செயல்பாடு ரொம்ப மட்டமாக இருந்ததாக என்னுடைய கருத்து. இப்போ ப்ரைவேட்டு பேங்க்ஸ்லாம் வந்ததுனால அவங்க போட்டி போடணும். அதனால் இப்போது கொஞ்சம் இப்போ கம்ப்யூட்டர் ஆன்லைன் சிஸ்டம் எல்லாம் வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பட் முக்கியமான காரணம் நான் நினைக்கிறது ப்ரைவேட் தனியார் வங்கி வரப்போய். சரி, குடும்ப அரசியல் வர்றதுக்கு என்ன, இந்த அம்மா என்ன பண்ணாங்க, சஞ்சய் காந்தி முத முன்னாடி கொண்டு வந்தாங்க. அவர் இறந்து போயிட்டார். பட் எமர்ஜென்சி காலத்தில் சஞ்சய் காந்தி வந்து அரசு அதிகாரம் இல்லாமல் அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சதாக குற்றச்சாட்டு உண்டு சஞ்சய் காந்தி மேலே, மிக அதிகமான குற்றச்சாட்டுகள். ராஜீவ்காந்தி, சஞ்சய் காந்தி செத்த உடனே ராஜீவ்காந்தி அந்த அம்மா கொண்டு வந்தாங்க. ராஜீவ்காந்திக்கு இஷ்டம் இல்லை அரசியல் வர்றதுக்கு, வேறு வழி இல்லாமல் வந்தால். But one of the gentleman of India, நம்ம நம்ம நாட்டில் இந்திரா காந்தி செய்த நிறைய தவறுகளை ராஜீவ்காந்தி காலத்தில் திருத்தி அமைக்கிறதுக்கு அவர் நடவடிக்கை எடுத்தார். இது கட்சி தாவல் தடை சட் சட்டம், அது வந்து அதுக்கு முன்னாடி என்டி ராமராவ் கவர்மெண்ட்டை கவுத்துறதுக்கு இந்திரா காந்தி பண்ண அநியாயம் பெரிய அநியாயம். பாஸ்கர் ராவுன்னு நினைக்கிறேன், அந்த அது அந்த அவரை வச்சு என்டி ராமராவ் கவுத்தி விட்டு இல்லாத வேலையெல்லாம் பண்ணாங்க. ஸோ அது இந்த கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்ததுனால அது குறைஞ்சது. இன்னுமே அதில் சில குறைபாடுகள் உண்டு. அது இப்போ உள்ள அரசுமே அதை தவறாக பயன்படுத்துகிறாங்க. மோடி அரசாங்கம் வந்த பிறகுமே இந்த கட்சி மாற வைக்கிறதெல்லாம் நடக்க செஞ்சது தவறு. ஆனால் இந்த ஒரு ஆரம்ப நிலை, அந்த அதுக்கு முன்னாடி வந்து யார் வேணாலும் எம்பி எம்எல்ஏ ஆகிட்டு உடனே கட்சி மாறிக்கிறது, இந்த மாதிரி ரொம்ப மாட் ரொம்ப கீழ்த்தரமாக நடந்த இது கொஞ்சம் இப்போ மாறி இருக்குது. அந்த கட்சி தாவல் தடை சட்டம் கொண்டு வந்தார். பஞ்சாப் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு ராஜீவ் லோங்கோவால் ஒப்பந்தம் அது பண்ணார். மீசோரத்தை பிரச்சனை பண்ணுறதுக்கு லால் தன்வாலாவோட ஒப்பந்தம் போட்டு அங்கே பிரச்சனை, எங்கெல்லாம் அவர் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு பிரச்சனையை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரோ அங்கெல்லாம் காங்கிரஸ் வந்து இழப்பு ஏற்பட்டது. இருந்தாலும் கட்சி அரசியலை மீறி நாட்டு நன்மைக்காக ராஜீவ்காந்தி செய்தார். அதுக்கப்புறம் ராஜீவ் லோங் ஜெயவர்த்தனே அக்கார்டு, அதாவது இலங்கை பிரச்சனை, தமிழ்நாட்டில் அது ஒரு பெரிய பற்றி எரிகிற பிரச்சனையாக இருந்தது. இலங்கையிலேருந்து அகதிகள் தமிழ்நாட்டுக்கு நிறையா வந்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் இலங்கை மக்களுக்கான ஒரு சகோதரத்துவம், தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சரி. பட்டு தமிழ்நாட்டு மக்களை மிஸ்கைட் பண்ணாங்க அங்கே உள்ள பயங்கரவாதம், அதாவது விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு பெரிய கூட்டமே தமிழ்நாடு இன்னுமே சப்போர்ட் பண்ணாங்க. அது தவறு. அதை பற்றி விரிவாக இன்னொரு வீடியோவில் பேசுகிறேன். ஆனால் அங்கே உள்ள மக்கள் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்கு வந்து அது அவங்களுக்கு சம உரிமை வேணும், அந்த குறைகளெல்லாம் தீர்க்கணும்னு கேட்குறதுல வந்து நூற்றுக்கு நூறு நியாயம் உண்டு. அதை வந்து ராஜீவ்காந்தி கவர் கவர்மெண்ட்டில் ராஜீவ் ஜெயவர்தன் அக்கார்டா போட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய செல் அவுட், அதாவது துரோகம், ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லி கத்துனாங்க, குய்ய முறைன்னு கத்துனாங்க. இப்போ அதே மக்கள் அந்த மாதிரி அதை ஒரு கேவலமாக சித்தரித்தவங்களே அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றவில்லைன்னு இப்போ சண்டை போடுறாங்க. எது தப்பு செல் அவுட்டுங்கிற அளவுக்கு பேசுனாங்களோ, ஏதோ நம்மளுடைய நியாயத்தை விற்றுட்டு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசின அதே அரசியல்வாதிகள் இப்போ அந்த அதை பதிமூணாவது அமெண்ட் தேர்ட்டீன்த் அமெண்ட்மெண்ட்டில் கொண்டு வர மாதிரி இருந்துச்சு. அதை இன்னும் முழுக்க இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க. அது இலங்கை அதை செய்ய வைக்கணும். ஏன்னா ஏற்கனவே அவங்க ஒத்துக்கிட்டது சம உரிமை, தமிழுக்கு அதை தமிழ் வந்து ஆட்சி மொழிக்கு வர்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் ஒருங்கிணைந்த இலங்கையாக இருக்கும். இவங்க உட்காந்துக்கிட்டு நாங்கள் பிரிச்சுக்கணும்னு இங்கே உட்காந்து வெட்டி கதை பேசுகிறதெல்லாம் வந்து நம்ம காஷ்மீரை விடுறதுக்கு நம்ம ஒத்துக்கிடுறோமா? ஒத்துக்க மாட்டோம்ல. அந்த மாதிரி நம்ம ஜனங்கள் யோசிக்க தெரியணும். அது ஒற்றுமை இருந்து சம உரிமையோடு இருக்குன்னு கேட்குறது முழுக்க முழுக்க நியாயம். இவங்க விடுதலை புலிகள் செய்தது பெரும்பாலும் அட்டூழியம். அதை பற்றி விரிவாக வீடியோ போடுறேன். நிச்சயமாக இதை எதிர்க்கிற ஜனங்க இருப்பாங்க நான் சொல்கிற கருத்துக்கு. பட் நியாயமாக நம்ம யோசிக்க கற்றுக்கணும். ஒரு நாட்டை துண்டாடுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அது கோ எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது பீஸ்ஃபுல் கோ எக்ஸிஸ்டன்ஸ், ஒற்றுமையாக எல்லோரும் சேர்ந்து வாழ்கிறது தான் பெருமையான விஷயம். நம்ம வாசுதேவ குடும்பங்கிற அளவுக்கு பேசுகிறோம், அதாவது உலகமே ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்மளே காஷ்மீரை வந்து பாகிஸ்தான் கேட்க முடியாதுன்னு சொல்லி சண்டை போடுறான், பிரிக்கணும் சண்டை போடுறாங்கிற. அப்போது இலங்கையை மட்டும் எப்படி பிரிக்கணும்னு கேட்க முடியும் நம்ம? ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த திராவிட அரசியல் வந்து அடைந்தால் திராவிட நாடு, இல்லையல் சுடுகாடுலாம் கதை சொல்லி இப்படி பேசி பேசியே மக்களை ஏமாற்றி அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தால் அவங்க கட்சியை தடை வந்துன்னு தெரிஞ்ச உடனே அவங்களுடைய கொள்கை சுடுகாட்டுக்கு அனுப்பி விட்டாங்க. ஏன்னா அடைந்தால் திராவிட நாடு, இல்லை சுடுகாடுங்கிறத நிறுத்திட்டாங்க. இந்த மாதிரி பழக்கி மக்களை தவறான வழிகளில் கொண்டு சென்று விட்டனர் தமிழக அரசியல்வாதிகள்.
ஸோ ராஜீவ்காந்தி வந்து அந்த மாதிரி இலங்கை இந்திய இலங்கை ஒப்பந்தமும் அவர் செய்தார். இந்த மாதிரி அது அந்த குடும்ப அரசியலில், காங்கிரஸில் குடும்ப அரசியலில் ஒரு நன்மைன்னா ராஜீவ்காந்தி அரசாங்கத்தை சொல்லலாம். பட் அவர் மேலே ஊழல் சொல் போஃபார்ஸ் ஊழல் சொன்னாங்க. நான் இன்னுமே நம்புகிறேன், ராஜீவ்காந்தி நேரடியாக அதில் தலையிட்டதோ அல்லது அவர் அது முன்னாடி தெரிஞ்சு நடந்ததுன்னு எனக்கு தோணலை. அவருடைய குடும்பத்தினர் பின்னாடி இருந்தாங்கங்கிறத வந்து எனக்குமே அது புரிஞ்சுக்கிட்டேன், அது நியாயம் இல்லை தான். பட் அவங்கள தானே இப்போ தலைவர் தலைமையில் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க காங்கிரஸ்காரங்க, நம்ம எதுவுமே பேச முடியாது. அது அதுக்கப்புறம் துரதிருஷ்டவசமாக ராஜீவ்காந்தியை தமிழ்நாட்டு மண்ணில் கொன்னுட்டாங்க. அதே எடு இந்த விடுதலை புலி கூட்டங்கள். அப்போவாது நம்ம புரிஞ்சிருக்கணும் இவங்களை ஏற்றுக்கக்கூடாதுங்கிறத. இன்னும் அவங்கள சப்போர்ட் பண்ணுற மக்களை நம்ம என்னன்னு சொல்கிறது? இதுக்கப்புறம் சரி, இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு பெரிய கொத்து கொத்தாக கொன்னாங்க, அநியாயம் தான், கொடுமை தான். ஆனால் அது காரணம் விடுதலை புலிகள். இந்த வீர வீராதி வீரர்கள் வந்து மக்களை பொதுமக்களை முன்னாடி விட்டு இவங்க போய் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டாங்க. ஸோ அவன் போய் திடீர்னு கொரில்லா அட்டாக்குன்னு பண்ணி அரசாங்கத்தில் இப்போ இராணுவத்தை ஆளுகிறதும் சிங்கள மக்களை அடிக்கிறதுன்னு செய்துக்கிட்டு இருந்தால் அவன் எப்படி சும்மா இருப்பான்? அது நியாயம் கிடையாது. அதுக்காக தமிழ் மக்களை கொன்னது நான் சரின்னு சொல்ல, அது ரொம்ப கொடுமை தான். அது ஐக்கிய நாடுகள்லேயே வந்து இலங்கை பதில் சொல்லணுங்கிற அளவுக்கு சொன்னாங்க. பட் நம்ம ஒரு பக்கத்தை தான் பார்க்குறோம், இதுக்கு காரணகர்த்தா வில விடுதலை புலிகள்ங்கிறத நம்ம பார்க்க மறுக்கிறோம். அது தப்பு. மக்களை நிறைய பேரை பழி வாங்கினது வந்து நியாயம் இல்லைங்கிறத நான் முழுக்க முழுக்க ஏற்றுக்கொள்கிறேன். பட் ஒரு சைடு மட்டும் பார்த்துட்டு இதுக்கு காரணகர்த்தாவான விடுதலை புலிகளையும் இப்போ இல்லை, அவங்க அவங்களையும் பொறுப்பேற்க வைக்க வேண்டும்னா அது நியாயமானது. இலங்கை அரசாங்கமும் பொறுப்பு, அதை ஒத்துக்கிறேன். அந்த மாதிரி பார்க்குறதுக்கு நம்ம தவறுகிறோம் என்பது என்னுடைய கருத்து. அடுத்து இந்த குடும்ப அரசியலினுடைய அடுத்து என்ன அடுத்த டைமென்ஷன் போயிடுச்சு. ராஜீவ்காந்தி இறந்த பிறகு சோனியா காந்தி கூட அந்த அம்மா வர்றதுக்கே இஷ்டமில்லை, அதை கொண்டு வந்து உட்கார வச்சு ஏதோ அவங்களும் பத்தாண்டு காலம் மன்மோகன் சிங்கை வச்சு ரிமோட் கண்ட்ரோலெல்லாம் நடந்தது. இப்போ ராகுல் காந்தி இது இப்படியே போய்கிட்டு இருந்தால் ராகுல் காந்தியால் ஜெயிச்சு வந்த மாதிரி தெரியல. அந்த அவரே தோற்று போயிட்டார் அமேதி தொகுதியில், சொந்த தொகுதியில். தம் தெற்க வந்து இன்னும் அந்த காங்கிரஸ் குடும்பத்துக்கு, அதாவது நேரு குடும்பத்துக்குள்ளே சப்போர்ட் இருக்கிறதுனால மேலும் மேலும் நம்ம மக்கள் வந்து அந்த குடும்பத்தையே நம்பி காங்கிரஸை கீழ்நிலைக்கு கொண்டு செல்கின்றனர். காங்கிரஸ் கட்சி பலம் பெற வேண்டும். அதற்கு ஒரு குடும்பத்தை மட்டும் காங்கிரஸ் நம்பி இருப்பதை காங்கிரஸார் தவிர்க்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. சரி, அங்கே குடும்ப அரசியல் குட்டுச்சோறானது காரணம் வந்து பெருந்தலைவர் காமராஜ். அவர் நாட்டு மக்களுக்காக எல்லாம் நன்மை செய்தவர். துரதிருஷ்டவசமாக அவருடைய கணிப்பு இந்திரா காந்தியை ஆட்சிக்கு கொண்டு வர வச்சது வந்து தவறாகிவிட்டது.
தமிழ்நாட்டை பொறுத்தளவு இது ஒரு லைன் தான் போட்டு அந்த செய்தியை படித்தேன். அது நியாயமாக தெரிஞ்சதுனால நான் விளக்கமாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன் நான். எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து கருணாநிதிக்கு சப்போர்ட் பண்ணார் அண்ணா இறந்த உடனே. இவங்க திமுக ஆட்சிக்கு வந்ததே பொய்யான வாக்குறுதி, ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசி ஏதோ சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சொல்லி, ஏன்னா அரிசி பஞ்சம், காங்கிரஸார் அதை காங்கிரஸ் ஆட்சி பக்தவத்சலம் ஆட்சி வந்து அரிசி பஞ்சத்தை ஒழுங்காக ஹேண்டில் பண்ணலை, தப்பு பண்ணிட்டாங்க. அந்த நேரம் மக்கள் கோபத்தில் இருந்த நேரம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு ரூபாய்க்கு மூணு படி அரிசி கொடுப்போம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதோ சொல்லி கடைசியாக அதை பட்டையாக நாமம் போட்டாங்க. பிற்காலத்தில் ஒரு இருபது வருஷம் கழிச்சுன்னு நினைக்கிறேன், கருணாநிதி வரும்போது ஒரு ரூபாய்க்கு ஒரு படி அரிசி ஒரு கிலோ அரிசி போட்டார்னு நினைக்கிறேன். அதை அப்புறம் இனாமாவும் கொடுத்தாரு. நாங்கள் அப்போது சொன்னதை இப்போ செஞ்சோம்னு ஏதோ சொன்னாங்கன்னு வச்சுக்கிடுவோமே. பட்டு ஒரு ஜ ரெண்டு தலைமுறைக்கு அப்புறம் கொடுத்ததை அப்போ சொல்லி ஏமாற்றி பேசி பேசியே மாலை நேர பல்கலைக்கழகம்னு சொல்லி அவங்க பெருமையாக சொல்லிவிடுவாங்க திராவிட முன்னேற்ற கழக மக்கள் பேச்சாளர்களை. ஒரு சில மீட்டிங் அந்த இள வயசில் பார்த்துட்டு என்ன இவ்வளவு அதாவது வல்கரா ஆபாசமாக பேசுகிறாங்களேன்ட்டு அவங்க மீட்டிங் போகிறதே நான் நிறுத்தினேன். அந்த மாதிரி அது பெருமையாக அவங்க தெரியுது அப்படி பேசுகிறது. இப்போது எம்ஜிஆருடைய மா அண்ணா இறந்த உடனே அண்ணாதுரையுடைய ஆட்சி வந்து கரப்ஷன் கிடையாது, நேர் நியாயமாக நடந்தது. அவங்க பேச்சில் குறைக இருந்தால் கூட ஆட்சி குறுகிய காலம்தான், அவர் மேலே ஊழல் குற்றச்சாட்டு கிடையாது, நியாயமானது. அதை வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நல்ல ஆட்சியும் நடந்தது என்று சொல்லலாம். அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே ஒழிய ஊழலெல்லாம் எதுவும் வரல இந்த மாதிரி. ஆனால் அவர் இறந்த உடனே நெடுஞ்செழியன் மற்ற மதியழகன் நினைக்கிறேன், அந்த மாதிரி சீனியர் தலைவரெல்லாம் இருக்கையில் இவர் கருணாநிதிக்கு சப்போர்ட் பண்ணார் எம்ஜிஆர். ஏன்னா அவங்க சினிமா துறையில் இவருக்கு கதை எழுதுறது அந்த மாதிரி அவங்களுக்கு நட்பு இருந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால் அதனாலேயோ பட் எம்ஜிஆருடைய சப்போர்ட் வந்து முழுக்க முழுக்க கருணாநிதிக்கு இருந்தது. அது எம்ஜிஆர் செய்த மாபெரும் தவறு. அதனுடைய விளைவு இன்றும் நமக்கு ஓயவில்லை. திராவிட மாடல் என்னமோ சொல்கிறாங்க, நல்லது செய்தாங்க. இப்போ ஆட்சிகளில் வந்து பாலம் கட்டுறது அந்த மாதிரி நிறைய வேலை பண்ணாங்க. பட்டு எத்தனை அணைக்கட்டு கட்டினாங்க? காமராஜ் வந்து ஒன்பது ஆண்டு காலத்தில் பத்து அணை கட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். பெரும்பாலான நதிகளை எல்லாம் குறுக்க அணை கட்டினது அந்த காமராஜ் ஆட்சி காலத்தில். அந்த மாதிரி எத்தனை பெரிய ஒரு அணை அவங்க சொல்லட்டும், செய்யலை. ரோடு கட்டுவாங்க, அது ரோடெல்லாம் தேவை, பட் செய்திருக்கிறாங்க. சென்னை மாதிரி இடத்துக்கு வந்து நிறைய பாலங்கள் கட்டியிருக்கிறாங்க. மற்றபடி இந்த சமூக நீதி எல்லாம் வந்து ஏமாற்று வேலைங்கிறது என்னுடைய எண்ணம். அவங்க பேசுகிறது ஒன்று, ஆனால் நல்லா பணம் சம்பாதிச்சு அவங்க பெரிய பெரிய பணக்காரங்களாகிட்டாங்க அவங்க குடும்பத்தினர் எல்லோரும். அவர் ஒட்டுமொத்த குடும்பமே அரசியலில் இருக்கிற மாதிரி இன்றைக்கி அவர் ஸ்டாலின் ஆட்சியில் இருக்கிறாரு.
அது ஸ்டாலினுக்காகத்தான் வைகோவை அந்த காலத்தில் பொய்யான குற்றச்சாட்டு போட்டு வெளியேற்றினாங்கன்னெலாம் தகவல் வரும். அதெல்லாம் அவ்வளோ தூரம் போக வேண்டாம். இப்போ வைகோ ஸ்டாலின் முன்னாடி தான் உட்காந்துட்டுருக்காரு, அது வேறு விஷயம். ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி அடுத்த தலைமுறைக்கு, இன்னும் அவருடைய மகன் ஏதோ இன்பநிதினு ஏதோ சொன்ன மாதிரி பத்திரிகையில் பார்த்தேன். இந்த மாதிரி இந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து ஒரு குடும்பத்தை சார்ந்து இருக்கிறாங்கன்னா அதுக்கு இது வந்து ஜனநாயகத்தினுடைய ஒரு முதிர்ச்சியாக எனக்கு தெரியலை. வரலாம், யாருமே வரலாம், கருணாநிதி சரி அவர் குடும்பத்தில் எல்லோரும் வரலாம். நியாயமாக போட்டியிட்டு வர்ற வர ஒரு குடும்பத்து மேலே ஜால்ரா போட்டு எல்லாம் கூட்டம் சேர்ந்து வர்றது வேறு. அவங்க நிறைய அவருடைய கட்சிக்காரரே வந்து சொல்கிற அளவுக்கு அதை அது என்ன ஆச்சுன்னு தெரியல, அந்த மாதிரிலாம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஊழலுங்கிறது வந்து இவங்க ஆரம்பித்தாங்கங்கிறது உண்மை தான். அதுக்கப்புறம் அதிமுகவும் ஊழல் இருக்க தான் செஞ்சது. அதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் ஆரம்ப முதல் ஆட்சி காலத்தில் கொஞ்சம் அவர் கடுமையாக இருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆட்சி காலத்துலேயுமே எம்ஜிஆரை நேரடியாக ஊழல் கூட சொல்ல முடியாது, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி அது அதிகமாக தான் இருந்தது. இப்போது இது வந்து ஒரு மிகப்பெரிய குடும்ப அரசியலுக்கு ரெண்டு மாபெரும் தலைவர்கள் காமராஜும் எம்ஜிஆரும் இருந்தாங்கங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும். இது இது போக இலவசங்கள், இலவ அதாவது தேழை ஏழைகளுக்கு இலவசமாக தேவையானவற்றை உணவு முதல் அரிசி எல்லாமே கட்டாயம் கொடுக்கணும். இப்போது அந்த நூறு நாள் வேலை திட்டத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம், வருஷத்துக்கு இரநூறு நாள் கொடுக்குற மாதிரி கொண்டு வரலாம், தப்பே கிடையாது. வேறு வேலை கிடைக்கலன்னா ஆனால் ஏதாவது ஒரு க்ரியேட்டிவ் ஒர்க்காக ஏதாவது உற்பத்தி பண்ணுற மாதிரி கொண்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம், கொஞ்சமாவது வேலை பார்த்து இருநூறு நாள் வரைக்கும் சம்பளம் கட்டாயம் கொடுக்கணும். மக்கள் யாரும் பசின்னு இருக்கக்கூடாது, வருமானம் வரணும், அதெல்லாம் செய்யலாம். ஆனால் இலவசங்கிற பேரால் எல்லா மக்களும் பஸ்ஸில் ஃப்ரீயாக போகலாம், பெண்கள் எல்லாம் ஃப்ரீயாக போகலாம். இப்போ தமிழ்நாட்டில் அது கொண்டு வந்துருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஏழைகள் ஃப்ரீயாக போகலாம்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குது. இவருக்கு டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரி கெஜ்ரிவாலுக்கு என்ன அட்வான்டேஜ்னால் டெல்லி பட்ஜெட் காசு கொஞ்சம் அதிகம் அங்கே, ஏன்னா சென்ட்ரல் கிராண்ட் வந்து அதிகம் இருக்கும். அதனால் அவர் அவர் இஷ்டத்துக்கு கரண்ட்டு ஃப்ரீ அது ஃப்ரீன்னு எல்லாம் சொல்லி அதை வச்சு தான் அவர் ஓடிக்கிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு என்னுடைய கருத்துப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆட்கள் தலைவராகி நாட்டில் முதலமைச்சராக இருந்து அது இரண்டு முறை தொடர்ச்சியாக வந்திருக்கிறார்கள் என்பது ஜனநாயகத்தின் விபத்தாக பார்க்கிறேன் நான். ஏன்னா கரப்ஷன் இல்லைன்னு சொல்லி மிகப்பெரிய ஊழலை செய்தவர்கள். அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. அதையெல்லாம் இப்போ மோடி என்னை பார்த்து பயந்து தான் பண்ணுறாரு அது இதுன்னு கதை சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கோர்ட்டில் போய் அவங்களால எதுவும் செய்ய முடியல. கோர்ட்டிலேருந்து அவங்க விடுவிச்சுக்கிட்டு வரணும். யோக்கியவான என்ன செய்யணும்? என் மேலே ஊழல் குற்றச்சாட்டுக்கு தினசரி அடிப்படையில் விசாரணை நடத்து, நான் குற்றவாளி இல்லைன்னு சொல்லி வெளியே வரேன்னு சொல்லிட்டு கேஸ் போட்டவங்க மேலே மான நஷ்ட வழக்கு போடணும். அது யோக்கியவான் செய்கிறது. அத்வானி மேலே, எல்கே அத்வானி மேலே ஒரு ஸ்டாக் இதில் வந்து ரொம்ப ஊழல் வேலைகள் செஞ்ச, அதாவது தவறான மொழியை முறையில் சம்பாதிச்சு செஞ்ச ஒரு குற்றவாளி டைரியில் எல்கேஏ அப்படின்னு இருந்தது அத்வானி அப்படின்னு சொல்லிட்டு அத்வானி காசு வாங்கிட்டாருன்னு சொல்லி குற்றச்சாட்டு கொண்டு வந்தாங்க. அவர் வந்து அரசா வெளியே வந்து நான் வந்து ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் கேஸ் போட்டார், டெய்லி எனக்கு நடத்துங்கன்னு. வெளியே வர்ற, அதாவது கேஸ்லேருந்து நான் குற்றவாளி இல்லை, அந்த மாதிரி அரசியல்வாதிகள் நம் காலத்தில் தான் இருந்தாங்க. அதே மாதிரி அப்துல் கலாமை நம்ம சொல்லணும், நேர்மை. காமராஜை பற்றி பேசுவோம், ஆனால் நம் காலத்தில் இப்போது பார்த்த சமீபத்தில் மறைந்த அப்துல் கலாம், இந்த மாதிரி மிகப்பெரிய தலைவர்கள் நேர்மைக்கு உதாரணம். அப்துல் கலாமை பற்றி ஒரு வீடியோ போடலாம்னு இருக்கிறேன். அவர் எந்த அளவுக்கு நேர்மையானவர் அப்படிங்கிற பற்றி. அப்படி நம்ம விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் நம்ம இப்போது அரசியல்வாதி இருக்காங்க. என் கருத்துப்படி பாரத பிரதமர் இப்போ நரேந்திர மோடி ஊழல்வாதி அல்ல. அதை பற்றி சொல்கிறது ராகுல் காந்தி பேசுகிறதுலாம் அபத்தம். நேர்மையானவர் தான். அந்த கட்சியில் இப்போ கர்நாடகாவில் வந்து பிஜேபியில் ஊழல் பண்ணாங்கன்னா கட்சி ஆட்சி மாறிடுச்சு. அது ஸ்டேட் லெவலில் கர்நாடகாவில் எனக்கு தெரிஞ்சது ஊழல் இருந்ததுன்னா அது ஆட்சி மாறிடுச்சு. பட்டு தேசிய அளவில் நரேந்திர மோடி அரசாங்கம் ஊழல் செய்யவில்லை என்பது என் கருத்து. மோடி மேலே சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுகள்லாம் பொறுப்பற்றது என்பது என் கருத்து. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் ஊரில் இருக்க எல்லார் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு, அவர் செய்யாத ஊழலே இல்லைங்கிற அளவுக்கு. அவர் என்ன சொன்னார்? நான் மாருதி அந்த சின்ன நேர வண்டி, அந்த வண்டியில் தான் நான் போவேன், நான் சிம்பிளாக இருப்பேன் அப்படின்லாம் ஒரு ட்ராமா போட்டு ஆரம்பத்தில் போனவர். அதெல்லாம் தேவையில்லை. அவங்க பாதுகாப்புக்காக நல்ல பெரிய வண்டி இருக்கணுங்கிறதெல்லாம் தேவையானது. இது அர்த்தம் இல்லாமல் இந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இப்போ வந்து அதை விட்டுட்டு இப்போ பெரிய வண்டியில் தான் போகிறாருன்னு நினைக்கிறேன். அவருடைய வீட்டுக்கு அரசு பங்களா அது வந்து ரொம்ப உழுகுச்சு அப்படி அதை வந்து மராமத் பண்ணணும், செப்பனிடணும், அதுக்கு செலவழிக்கலாம் தப்பு இல்லை. ஆனால் ஒரு பங்களா புதுசாக கட்டினாலும் அவ்வளோ செலவாகுது. நாற்பது கோடி ரூபா செலவழித்து அந்த அவர் வீட்டு அரசு பங்களா வந்து புதுப்பிச்சாங்களாம். இவர் தான் எளிமையை பற்றி பேசுகிறாரு. மொத்தமாக இடம் வாங்கி கட்டினாலே அவ்வளோ ஆகாது. மொத்த இடமும் அரசாங்கத்து இடம். ஏற்கனவே கட்டியிருக்கிற கட்டடத்தில் அதை அழகுபடுத்துவதற்கு செப்பனிடுவதற்கும் சேர்த்துக்கிடுவோம். நாற்பது கோடி ரூபா செலவழிச்சா ஒரு கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. இவர் தான் யோக்கியவான்னு நம்ம சொல்கிறோம். அவர் வந்து நான் குற்றவாளி, நான் ஊழல் செய்கிறேன்னா உலகத்தில் எவனுமே யோக்கியம் இல்லைன்னு தைரியமாக இந்த மனுஷன் பேசுகிறாரு. இது அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் மாதிரி ஆட்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள் என்பது ஜனநாயகத்தின் விபத்து என்பது என் கணிப்பு. காங்கிரஸ் பலமாக வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். வரும் தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி வெல்லும் என்பது என்னுடைய கணிப்பு. அவங்க வெல்ல வேண்டும், அது நல்லதே. அடுத்து, ஆனால் காங்கிரஸ் வலிமையாக இருக்க வேண்டும். மக்களுக்கு ஆல்டர்னேட், அதாவது இந்த கட்சி தப்பு செய்தால், ஆளுங்கட்சி தப்பு செய்தால் அடுத்த கட்சி போகிறது தேசிய கட்சியாக இருக்க வேண்டும். அது காங்கிரஸ் பழைய நல்ல தலைவர்கள், இளம் தலைவர்களிலும் நல்ல தலைவர்களை முன்னுக்கு வர வச்சு காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் என்பதும் என்னுடைய விருப்பம். இந்த ரீஜனல் பார்ட்டிஸ் அதனுடைய ஆதிக்கங்கள் குறைய வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். இது இது தவறுன்னு சொல்கிறவங்க நிறையா இருப்பாங்க. பட் நாட்டுக்கு நல்லது என்பது என்னுடைய எண்ணம் என்று கூறிக்கொண்டு நம் நம் நல்லதே எதிர்பார்ப்போம். வரும் காலம் நம் நாட்டுக்கு இன்னும் சுபிட்சம் அதிகமாக என்று எதிர்பார் எதிர்பார்ப்பை சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும் மறுபடியும் புத்தாண்டு வாழ்த்துகள் சொல்லி வணக்கம்.